vikraman இன் nandhipurathu nayagi பாகம் மூன்று, பதினைந்தாம் அத்தியாயம். Adakamum Aasaiyum. ஈழத்து இளைஞன் மீது அரண்மனை அதிகாரி ஒரு கண் வைத்திருந்தார். மலர்க்கண்ணன் என்ற பெயருடையவனாயிருந்தாலும் அவரது விழிகளில் எப்போதும் கோபக்கனல் வீசிக்கொண்டிருக்கும். அவருக்கு சோழ நாட்டில் கொடுக்கப்பட்டிருந்த அதிகாரத்திற்கு அவர் விழிகள் அவ்வாறு காட்சியளிப்பதில் தவறில்லைதான். ஆனால் எப்பொழுதுமே இயற்கையான பார்வை அமைந்துவிட்டால் பெயருக்கு பொருத்தமாக அமைய வேண்டாமா? செங்கண்ணன் என்ற பெயர் அவருக்கு ஏற்பட்டுவிட்டது. அவர் காதுபட அப்பெயரை சொல்லிவிட முடியுமா? அவர் கேட்டுவிட்டால் வம்புதான். அறிந்தவர்கள் கொங்கு நாட்டில் திருப்புக்கொலி எனும் ஊரிலிருந்து வந்தவரான அவரது சொந்த விஷயத்தை அறிந்து கொண்டவர்கள் இளம் வயதில் அவரது பார்வை அவ்விதம் இல்லை என்று சொல்வார்கள். பிறகு அவருக்கு திருமணம் நடந்தது. அவர் மனைவி சிறிது காலம் உளநோயால் வருந்தி இறந்து விட்டாள். அதிலிருந்து மலர்க்கண்ணன் செங்கண்ணனாக மாறத் தொடங்கினார். எதிலுமே பற்றுதலற்ற நிலை, கண்டிப்பும் பிறர் குற்றம் செய்வதைக் கண்டு சகிக்காத நிலையும் அவருக்கு நல்லதொரு பதவியை வாங்கிக் கொடுத்தன. அனிருத்த பிரம்மராயர் அவரை தேர்ந்தெடுத்து மன்னரின் நம்பிக்கைக்கு பாத்திரமான காவலர் பதவியை அளித்தார். மன்னர்கள் மாறலாம், ஆனால் மலர்க்கண்ணன் பதவி மாறாது. அப்படி ஓர் அதிமுக்கியமான பதவி. சோதிடர் வீட்டிற்கு மலர்க்கண்ணன் அடிக்கடி வரத் தொடங்கினார். தன்னுடைய வருங்காலத்தை பற்றி அறிய வேண்டும் என்பதற்காக மட்டுமின்றி சோதிடர் மகள் மேகலையை காண்பதற்காகவும் அவர் வரத் தொடங்கினார். ஈழத்து இளைஞன் சோதிடர் வீட்டுக்கு செல்வதையும் அங்கிருந்து திரும்பி வருவதையும் கவனித்த மலர்க்கண்ணன் அவன் தோளை தட்டி, தம்பி, எங்கே போய் வருகிறாய் என்று கடினமான குரலில் கேட்டார். மேகலை சொல்லியிருந்தது போல் ஈழத்து இளைஞன் மறுமொழி சொல்ல முயன்றான். ஆனால் ஏனோ அவன் உடல் நடுங்கியது. பலிக்கவில்லை என மெல்ல நடுங்கும் குரலில் கூறினான். ஆனால் அவன் எதிர்பார்த்தது போல் மலர்க்கண்ணன் மகிழ்ந்து விடவில்லை. என்ன பலிக்கவில்லை என்று அதட்டும் குரலில் கேட்டார். என்ன மறுமொழி கூறுவது என்று அவனுக்கு புரியவில்லை. மலர்க்கண்ணன் மேகலையை நாடி வருவதாகவும் மேகலை அவரை திரும்பி கூட பார்க்காமல் இருப்பதால் தனக்கு அவளிடம் பேசும் பாக்கியம் கிடைத்ததற்கு பொறாமைப்பட்டு தன்னை பழிவாங்க நினைக்கிறாரோ என்ற எண்ணத்தில் மேகலை நின்ற இடத்தை சுட்டிக்காட்டி அவளுடன் எவ்வளவோ பேச முயன்றும் முடியவில்லை என்றான். மலர்க்கண்ணன் குபீரென சிரித்தான். அந்த சிரிப்பில் கோபம் கொந்தளித்தது. ஈழத்து இளைஞனுடைய வலக்கரத்தை அழுத்தமாக பிடித்துக்கொண்டு, நீ யார்?
சோதிடர் மகளுடன் பேசுவதற்கு உனக்கு என்ன யோக்கியதை? எதற்காக நீ வந்தாய்? உண்மையை சொல்லிவிடு என்று அதட்டினார். அவருடைய இரும்புக் கரம் எலும்புகள் நொறுங்கி விடுவது போல் அழுத்தியது. மேகலை கூறியது போல் அவர் போய்விடுவதாக காணோம். அதற்கு பதிலாக மேலும் அவனை கேள்வி மேல் கேள்வி கேட்டு தனது உண்மை நிலையை அறிந்து கொள்ள திட்டமிடுகிறார் என்பது அவனுக்கு தெரிந்துவிட்டது. அவரிடமிருந்து எப்படி தப்புவது என்று சிந்திக்கலானான். மலர்கண்ணன் சிறிதளவில் தனது பிடியை மெல்ல தளர்த்தி, உன்னை எங்கோ பார்த்திருப்பது போல் தோன்றுகிறதே, உனக்கு எந்த ஊரப்பா என்று கேட்டார். ஈழத்து இளைஞன் துணிந்து, எனக்கு நாகைப்பட்டினம் என்று பொய் சொன்னான். மலர்கண்ணன் கண்கள் வியப்பால் விரிந்தன. நாகைப்பட்டினமா? நாகைப்பட்டினத்தில் எந்த இடம் அப்பா? உன் பேச்சு நடை எல்லாம் பார்த்தால் உனக்கு நாகைப்பட்டினம் போல் தோன்றவில்லையே என்றார் மலர்கண்ணன். ஈழத்து இளைஞன் மேலும் ஏதாவது கற்பனையை கூறி தப்பித்துக் கொள்ளும்படியான நிலைமை ஏற்பட்டது. நாகைப்பட்டினத்தில் சூடாமணி விகாரத்தில் எனது தந்தை பணிபுரிந்து வருகிறார். நீங்கள் கேட்டதிலும் உண்மை இருக்கத்தான் செய்கிறது. சூடாமணி விகாரத்திற்கு வரும் சீன பிஷுக்களும் ஈழத்திலிருந்து இங்கு வந்து தங்கியுள்ள பிஷுக்களும் என்னை மிகவும் நேசித்து பழகுவார்கள். அதனால் அவர்களுடன் எப்பொழுதுமே இருந்து கலந்து பழகிக் கொண்டிருந்தபடியால் என்னுடைய பேச்சும் அவர்களுடைய பேச்சு வழக்கு போல் சற்று மாறிவிட்டது என்றான். மலர்கண்ணன் இப்பொழுது அவனுடைய பிடியை விட்டுவிட்டார். ஓஹோ, அப்படியா? தங்களுக்கு சீனத்து பிஷுக்களோடெல்லாம் பழக்கம் உண்டு போல் இருக்கிறது. அதனால்தான் தங்களுடைய பேச்சில் அந்நிய பாணி அடிபடுகிறது. ஆமாம், இவ்வளவு பெரிய மகான்களோடு பழகிக் கொண்டு வரும் தங்களுக்கு சோதிடர் மகள்தானா காதலிப்பதற்கு கிடைத்தாள்? சோதிடருடைய அந்தஸ்து என்ன? அவர் மகளை இப்படி கொல்லைபுறத்தில் பார்த்துவிட்டால் என்ன ஆவது என்று கேட்டார். ஈழத்து இளைஞனுக்கு இப்போது தர்ம சங்கடமாகப்பட்டது. எனினும் துணிவுடன், காதல் புரிய வேண்டுமென்ற எண்ணத்துடன் நான் வரவில்லை. ஆனால் தஞ்சைக்கு வந்த பிறகு என்னுடைய மனநிலை சற்று மாறுபட்டுதான் இருக்கிறது. பெண்களை கண்டால் தலை குனிந்து கொள்ளும் எனக்கு தஞ்சை நகரத்து மங்கையர் ஏனோ மயக்கத்தை அளிக்கிறார்கள். பிற மாதரை ஏறெடுத்து பாராத என் கண்கள் இப்பொழுது இங்கும் அங்கும் சுற்றி அலைகின்றன. நான் என்ன செய்யட்டும் ஐயா? மிகவும் சிரமப்பட்டு உள்ளத்தை அடக்கிக் கொள்ள முயல்கிறேன். புலனடக்கத்தை பற்றி நான் எவ்வளவோ அறிந்திருக்கிறேன். பெண்வாடையே இல்லாமல் என் வாழ்நாளை கழித்துவிடக்கூடிய சக்தியும் எனக்கு இருக்கிறது. அதனால்தான் என் மனம் வெகு வேகமாக சோதிடர் மகளை நோக்கி தாவினாலும் நான் மனக்குரங்கை வெல்லக்கூடிய சக்தியை உடனே வரவழைத்துக் கொண்டு ஏதோ திரும்பிவிட்டேன். அவள் பேசுவாளா என்று எதிர்பார்த்தேன். அவள் பேசவில்லை. செல்கிறாள். சென்றுவிட்டாள் என்று தெரிந்தவுடன் நான் அங்கேயே நிற்க எத்தனிக்கவில்லையே என்றான் ஈழத்து இளைஞன்.
அவனுடைய சாமர்த்தியமான சமயோசித பேச்சில் மலர்கண்ணனுக்கு நம்பிக்கை பிறந்துவிட்டது போலும். மனத்தை அடக்கக்கூடிய சக்தி படைத்த ஓர் இளைஞன் தனக்கு கிடைத்துவிட்டான் என்கிற மகிழ்ச்சி ஏற்பட்டுவிட்டது போலும். அதனால் அவர் மேலும் அந்த இளைஞனுடன் தொடர்ந்து பேச விரும்பி, இப்படியே வெயிலில் நாம் நின்று பேசுவது சரியில்லை, அப்படி நிழல் தரும் பக்கமாக சென்று பேசலாமா என்று சோதிடர் வீட்டு வாயிற்புறத்துக்கு அருகே வளர்ந்திருந்த நிழல் தரும் மரங்களுக்கு அருகே அழைத்து சென்றான். அங்கே உள்ள மர வேரில் அமர்ந்து நெற்றி வியர்வையை துடைத்துக் கொண்டு ஈழத்து இளைஞனை நோக்கி, நீயும் இப்படி உட்கார், நாம் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருப்போம். மனத்தை அடக்குவது என்று சொன்னாயே, அது எப்படி உனக்கு கை வந்தது என்று கேட்டார் மலர்கண்ணன். ஈழத்து இளைஞன் உள்ளத்தில் சற்றே வேதனை தாண்டவமாடியது. ஒரு பொய் சொல்லப்போய் அதைத் தொடர்ந்து பல பொய்களை சொல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டுவிட்டதே என்று வேதனைப்பட்டான். இப்படி சங்கிலி தொடர் போல் ஏதாவது சொல்லிக் கொண்டே போனால் கடைசியாக என்ன நிலை ஆகுமோ என்ற அச்சமும் அவனுக்கு இருந்தது. எனினும் தைரியத்தை கைவிடாதவனாய் மன அமைதியோடு, ஒரே நாளில் வந்துவிடக்கூடியது இல்லை ஐயா. இப்பொழுது நான் தங்களுடன் பேசிக்கொண்டே இருக்கிறேன். எனக்கு ஏராளமான வேலைகள் தலைக்கு மேல் காத்திருக்கின்றன. மனம் அவ்வேலைகளின் பக்கம் தாவுகிறது என்றாலும் அந்த மனத்தை ஒரு நிலைப்படுத்தி உங்களுடன் பேசுவதிலே செலுத்துகிறேன் அல்லவா? அதுவும் ஒரு வகை புலனடக்கம்தான். ஆனால் நீங்கள் என்னுடன் பேசுகிறீர்களே தவிர, என்னை கேட்கிறீர்களே தவிர, என்னிடமிருந்து எதையோ அறிந்து கொள்வதற்காக பார்க்கிறீர்களே தவிர, உங்கள் மனம் வேறு எங்கோ அலுவலில் முற்பட்டிருக்கிறது. உங்கள் மனதில் சொல்ல முடியாத கவலை ஏதோ ஒன்று ததும்பி இருப்பது போல் இருக்கிறதல்லவா என்று ஒரு கேள்வியை போட்டான் ஈழத்து இளைஞன். மலர்கண்ணன் அசந்து விட்டார். ஈழத்து இளைஞனின் முகத்தையே அமைதியாக சற்று நேரம் பார்த்து கொண்டிருந்து விட்டு, தம்பி, நீ மிக கெட்டிக்காரனாயிருப்பாய் போலிருக்கிறதே. உன்னுடைய புத்தி கூர்மையை நான் எப்படி பாராட்டுவது என்றே எனக்கு தெரியவில்லை. மன அடக்கம் என்பதை வெகு தெளிவாக விளக்கிவிட்டாயே. உண்மையில் என் மனம் சஞ்சலத்தில் ஆழ்ந்துதான் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் உன்னை போல் என் மனதை கட்டி நிறுத்தக்கூடிய திறமை எனக்கு வரவில்லை. நான் வகிக்கும் பெரும் பொறுப்பு இருக்கிறதே, அதில் மன அடக்கம் ஓரளவுக்கு தேவை என்பது இப்பொழுதுதான் எனக்கு தெரிகிறது. தம்பி, எனக்கு மன அடக்கத்தை உன்னால் சொல்லித்தர முடியுமா என்று கேட்டார். ஈழத்து இளைஞன் சற்று யோசித்தான். இதேபோல் அவரிடம் பேச்சு கொடுத்து அவர் மனதை தன் பக்கம் இழுத்து தன் மீது நம்பிக்கை உண்டாகும்படி செய்து மெல்ல அவரிடமிருந்து கழன்று விட வேண்டும் என்று எண்ணினான். ஆனால் எதிர்பாராத விதமாக அவனுடைய அதிர்ஷ்டமோ துரதிருஷ்டமோ தொலைவில் அவனுடைய சகாக்கள் சிறைச்சாலையில் சுண்ணமடிப்பவர்கள் வந்து கொண்டிருந்தார்கள்.
அவர்களுடைய நடையிலிருந்து அவனுடன் வேலை செய்பவர்கள் என்பதை ஒரு நொடியில் தெரிந்து கொண்டு விட்டான். அவர்கள் நெருக்கமாக வந்துவிட்டால் நிச்சயம் தன்னை அடையாளம் கண்டு விசாரிக்கத் தொடங்கிவிடுவார்கள். நாகைப்பட்டினத்து இளைஞன் என்றும் புத்த பிஷுக்களோடு பழகியவன் என்றும் சொல்லிக்கொண்டு அவரை ஏமாற்றிய நிலையிலிருந்து தப்ப முடியாது. அதனால் அவன் வெகு விரைவாக இவரிடமிருந்து கழன்று கொள்ள விரும்பி, மனத்தை அடக்குவது என்பது ஒரே நாளில் நடைபெறும் காரியமில்லை. படிப்படியாகத்தான் அந்த நிலையை கற்றுக்கொள்ள வேண்டும். முதலில் நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு சில நிமிஷங்கள் இருப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது நல்ல வெயில் வேளை. எங்கே முதலில் சற்று கண்ணை மூடிக்கொள்ளுங்கள் பார்க்கலாம். நான் ஒன்று இரண்டு மூன்று என்று மனதிற்குள்ளேயே முன்னூறு வரையில் எண்ணிக்கொண்ட பிறகு கண்ணை திறந்து விடுங்கள் என்பேன். அதுவரையில் நீங்கள் கண்ணை திறக்காமல் உட்கார்ந்து இருப்பதற்கு பழகிக் கொள்ளுங்கள் பார்க்கலாம் என்று கூறினான். மலர்கண்ணன் சட்டென்று விழிகளை இறுக்கமாக மூடிக்கொண்டார். இதுதான் சமயம் என்று ஈழத்து இளைஞன் வெகு வேகமாக அங்கிருந்து ஓடி மறைந்து விட்டான். மலர்கண்ணன் கண்ணை திறந்த பொழுது புலனை அடக்க கற்றுக் கொடுத்த அந்த குருநாதரை காணவில்லை. அதற்கு பதிலாக சோதிடர் வீட்டு வாயிற்படியில் சோதிடர் மகள் நின்று குலுங்க குலுங்க சிரித்துக் கொண்டிருப்பது தெரிந்தது.